இந்த பூமியில் உண்மைக்காக பிறந்தவங்க, சாமானியனாக வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, நல்ல மனசு, பாசத்துக்கு உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க, பெரிய மனசுக்காரங்க. யாரை பற்றி பேசுகிறோம்? அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேங்க. அதாவது டைரெக்டாக விஷயத்துக்கு வரலாம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்னங்க பார்க்க போகிறோம்? அதாவது தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த சுவாமி படங்களை வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல அறிவு, கல்வி, ஆன்மீகம், செல்வம், பணம், பேர், புகழ், திருமணம், கணவன் மனைவி உறவு, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சந்தோஷம், வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதே போல் எந்தெந்த தெய்வங்களை தனுசு ராசிக்காரர்கள் குறிப்பாக வணங்கக்கூடாது, ஏன் வணங்கக்கூடாது, எதற்காக வணங்கக்கூடாது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதே போல் முக்கியமான விஷயம், தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தில் 12 ராசிகளில் 9வது ராசியாகவும் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாவே ரொம்பவே உண்மைக்கும் நேர்மைக்கும் பாடுபடக்கூடியவங்க. அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் விருப்பப்பட்டு ஈடுபடக்கூடியவங்க நீங்கள் தாங்க. அறிவை தேடி செல்லக்கூடியவங்க, தன்னம்பிக்கை உடையவங்க, துணிச்சலாக இருப்பீங்க. 12 ராசியில் இந்த தனுசு ராசிக்காரங்க நீங்கள் சத்தியத்துக்காக பாடுபடக்கூடியவங்க. இது உண்மைதான். இது உண்மைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு தனக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு குருவாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவணும் மனப்பான்மை கொண்டவங்களும் நீங்கள் மட்டும்தாங்க. தன்னிடம் இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. ஆனால் உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீக்கிரமாக பட்டுன்னு கோவப்பட்டு திட்டிடுவீங்க.
பொறுமை இருக்காது. சில சமயம் அதிகமாக பேசிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் பொறுமையை இழந்து வேகத்தில் முடிவெடுப்பீங்க. அது பிரச்சனையில் போய் முடியும். கஷ்ட நேரத்தில் கூட உங்ககிட்ட பொறுமை கண்டிப்பாக இல்லைங்க. அதே போல் யாரை பார்த்தாலும் சட்டுன்னு கோபத்தில் திட்டி அவங்கள காயப்படுத்திடுவீங்க. இது எல்லாம் உங்களுடைய பலவீனம். ஆனால் பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய மனம் கொண்டவங்க, நல்ல அறிவு உடையவங்க, தத்துவமாக பேசுவீங்க, ஆன்மீகத்தின் மீது ரொம்பவே ஈர்ப்பு உடையவங்க, நல்ல மனசுக்காரங்க அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக அது நீங்கள் தான் அப்படின்னு நான் அடித்து பேசுவேன். உண்மையாக பேசக்கூடியவங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. தப்போ ரைட்டோ, ஆனால் கரெக்டாக உண்மைக்காக மட்டும் பாடப்படக்கூடியவங்க நீங்கள். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். அப்போ குரு பகவான் ஒரு ராசியில் இருக்கிறாங்கனாவே அவங்களுக்கு நல்ல அறிவு, கல்வி, நல்ல ஆட்சி, ஆன்மீகம், சட்டம், நீதி நடை, இது எல்லாமே போடக்கூடியவங்க. அதாவது நல்ல நம்பிக்கையாக இருப்பாங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்க. அதே போல் சுயநலம் கண்டிப்பாக இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது தனுசு ராசிக்காரர்கள் அக்னி தத்துவ ராசியாகவும் இருக்கிறாங்க. அக்னி தத்துவ ராசி அப்படின்னாவே இவங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, தைரியமாக மோதி பார்ப்பீங்க, சவால்களை சாக்லேட்டு மாதிரி அள்ளி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை உடையவங்க, தன்னம்பிக்கை அதிகமாக உங்ககிட்ட இருக்கும். அதுதான் தனுசு ராசிக்காரங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் குறிப்பாக வச்சு வழிபாடு செய்யணும், எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக சிம்பிளாக ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடு புது புதுசாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக கட்டுறாங்க, நீச்சல் குளத்தோடு கட்டுறாங்க, உள்ள ஓம் தேட்டரோடு கட்டுறாங்க, நிறைய வசதிகளோடு கட்டுறாங்க. அப்படி கட்டினாலும் கடவுளுக்காக, நம்ம தெய்வத்துக்காக நம்ம வீட்டில் இடம் ஒதுக்கி கட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா தெய்வத்துக்குன்னு இடம் சில பேர் விடுறது கிடையாது. அப்படி விட்டாங்கனாலும் ஒரு சின்ன இடமா பார்த்து விட்டுறாங்க. அப்போ நாம் ஒரு வீடு கட்டுறோன்னா நாம் வசிக்கிற மாதிரி நம்ம வீட்டில் தெய்வங்களும் வசிக்கணும். அதுக்காக ஒரு இடத்தை நாம் நிச்சயமாக கடவுளுக்குன்னு ஒதுக்கணும். சரிங்களா? அப்படி ஒதுக்குனா மட்டும்தான் நம்ம வீட்டில் அருள் சக்தி கிடைக்கும்.
ஆனால் சில பேர் கேட்பீங்க தனுசு ராசிக்காரர்கள், அடையாப்பா நீ வேற, நாங்களே வாடகை வீட்டில் இருக்கிறோம், இதில் வந்து இன்னும் சாமிக்கு வேறு இடம் ஒதுக்கணுமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதாவது இந்த வாடகை வீட்டிலே இருந்தாலும் எங்ககிட்ட ரெண்டே ரூம்பு தான் இருக்குது அப்படி கூட வாழ்கிறாங்க. சென்னை நகரம் பெரிய பெரிய நகரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரூமில் கூட வாழ்கிறாங்க, ரெண்டு ரூமில் கூட வாழ்கிறாங்க. சில வீட்டெல்லாம் சமையல் ரூம்லேயே பக்தியாக இருக்கிறவங்க சாமிக்குன்னு அந்த சமையல் ரூமில் ஒரு இடத்த ஒதுக்கி ஃபோட்டோஸை வந்து செவுத்துல மாட்டி அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டு அந்த இடத்த மட்டும் சுத்தபத்தமாக வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் சாமிக்குன்னு ஒரு இடத்த நம்ம ஒதுக்கணுங்கன்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் தெய்வ அருள் பரிபூர்ணமாக தெய்வ சக்தி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது வீடே கிடையாது. சில வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதி ஆதி காலமாக பழைய தாத்தா பாட்டி காலத்திலிருந்து பூஜை அறையில் தாத்தாக்கு தாத்தா அவங்க வச்சு வழிபாடு செஞ்ச படங்கள், சாமி படங்கள், விக்கிரகங்கள் எல்லாம் இன்றைக்கும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர வீடுகளும் இருக்குது. சரி, அப்படி இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் எந்த திசையில் பூஜை அறையை வைத்து வழிபாடு செய்கிறது மிகவும் உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கிழக்கு திசை மிகவும் சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் வடக்கு திசை மற்றும் மேற்கு திசை குறிப்பாக வந்து நல்லது. ஆனால் சில பேர் கேட்கலாம், ஐயா நாங்கள் தெற்கு திசையில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். பொதுவாக தெற்கு திசையை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தியும் நடராஜரையும் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திசை வந்து தெற்கு திசைங்க. மற்ற சுவாமிகளுக்கு நீங்கள் கிழக்கு திசை தான் உகந்தது. பொதுவாக நம்ம முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் செஞ்சு பால் பொங்கி வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அப்போ வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு சுவாமி படத்தை தான் வச்சு வழிபாடு செஞ்சாங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த ஒரே ஒரு சுவாமி படத்தில் 5 தெய்வங்கள் இருக்கும். அதாவது இந்த 5 தெய்வங்களே ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா நலனும் வளமும் கிடைக்கக்கூடிய ஃபோட்டோ அந்த வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சாங்க. அது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 100% யாரும் அதை செய்யறது கிடையாது. சில பேர் என்னன்றான், எனக்கு சிவனை பிடிக்கும், நான் சிவனை தான் வச்சு வழிபாடு செய்ய பண்ணுறான். சில பேருக்கு எனக்கு விநாயகரை பிடிக்கும், நான் விநாயகரை வச்சு வழிபாடு செய்கிறேன்றான். ஆனால் அந்த காலகட்டத்தில் பெரியவங்க இந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புகைப்படத்தை வைத்து தான் வீட்டில் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சாங்க. சரி, என்னங்க அந்த சுவாமிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நடுநிலையாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருப்பாருங்க. அதாவது ஒரு வீட்டில் புதுசாக வீடை கட்டி நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னா அந்த வீட்டில் பூஜையில் இந்த சுவாமி படங்கள் இருக்கும்போது விநாயகர் பெருமான் என்ன செய்கிறாரு? அதாவது அந்த வீட்டில் அனைத்து வினைகளையும் வேரோடு நீக்கி வாழ்க்கையில் நாம் கேட்குற எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் வள்ளலாக விநாயகர் பெருமான் இருக்கிறாருங்க. அதனால தான் நமக்கு வினைகள் நீங்கினாவே போதும்ல, மற்ற எல்லா நலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் விநாயகர் அந்த ஃபோட்டோவில் நடுநிலை நாயகனாக இருக்கிறாருங்க. அடுத்ததாக விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, மறுபக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அதில் சரஸ்வதி தாயார் என்ன செய்கிறாங்க? ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. சரி, அப்போ ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவு இருந்தால் தானே நல்ல வேலையும் செய்ய முடியும். சரி, அப்படி வேலை செஞ்சால் மட்டும் போதுமா? பணம் வேணும்ல, செல்வாக்கு வரணுமா இல்லையா? அப்போ அதுக்கு விநாயகருக்கு மறுபக்கம் யார் இருக்கிறாங்க? மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்போ மகாலட்சுமி தாயார் இருக்கும்போது ஒரு வீட்டில் அந்த செல்வம் இந்த செல்வம் அப்படிலாம் இல்லை, அனைத்து வகையான செல்வங்களையும் அருளக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய தெய்வமாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரி, செல்வங்களும் வந்துருச்சு. செல்வம் வந்தால் குடும்பம் நல்லா இருக்குமா? ஒற்றுமையாக இருக்குமா? அதாவது அந்த ஒற்றுமைக்கு தான் இந்த பக்கம் கடைசியாக யார் இருக்கிறாங்க? ஒரு பக்கம் வெங்கடாஜலபதியார் இருக்கிறாங்க, மறுபக்கம் முருகப்பெருமான் இருக்கிறாங்க. அதாவது மாமனார் மருமகன் இருக்கிறாங்க. சரி, வெங்கடாஜலபதியார் எதுக்கு காட்சி தராரு? அதாவது பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படி என்ற தாயாரோடு இணைந்து காட்சி தரக்கூடிய பெருமாள் என்ன செய்கிறாரு? ஒரு குடும்பத்தில் நல்ல குடும்பத்தில் ஒற்றுமையை தராரு. அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அன்பு, பாசம், பிணைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள் அப்படின்னு ஒரு இன்பத்தை, ஒற்றுமையை, இது எல்லாத்தையும் அரவணைச்சு கொடுக்கக்கூடியவராக வெங்கடாஜலபதியார் இருக்கிறார். சரிங்களா? ஒரு பக்கம் பிரச்சனை வினைகளை தீர்க்கறதுல விநாயகர் இருக்கிறாரு, கல்வி கொடுக்கறதுல சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, செல்வத்தை கொடுக்கறதுக்கு மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க, குடும்ப ஒற்றுமைக்கு வெங்கடாஜலபதியார் இருக்கிறாங்க. அப்போ முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு? எம்பெருமான் முருகன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வீட்டிலேயே பிரச்சனையாப்பா, இல்லை வெளியில் பிரச்சனையா? என்ன உனக்கு பிரச்சனை? என்ன உனக்கு கஷ்டம்? ஏன் உனக்கு துன்பப்பட்டு கவலைப்பட்டு இருக்கிற? அதாவது இந்த திருவடியை வந்து பிடிச்சிக்கினாவே போதும், உனக்கு எல்லா நன்மைகளும் தரக்கூடியவர். அதாவது உன்னுடைய எதிரி எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனை வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய நம்மளுடைய சொந்த கடவுள், அதாவது நம்மளுடைய கந்த கடவுள் இருக்கும்போது உனக்கு ஏன் கவலை? அதனால் முருகன் என்ன சொல்கிறான் உனக்கு? நீ அஞ்சாதே, நான் உனக்கு தைரியத்தை கொடுக்குறேன். அந்த தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பரிசை உனக்கு நான் வள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு முருகர் சொல்கிறாரு. அப்போ இந்த 5 தெய்வங்கள் இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு என்னப்பா தேவை? எல்லா வளமும் அங்கே இருக்குது தானே, எல்லா நலனும் அங்கே இருக்குல்ல. அதனால தான் ஒரு வீட்டில் இந்த 5 தெய்வங்கள் இருந்தாவே போதும், எல்லா வளமும் பெற்ற வீடாக உங்களுடைய வீடு விலகும். அதனால தான் அந்த காலகட்டத்தில் பெரியவங்க வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு படத்தை வச்சு, அதாவது 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது சில பேர் எனக்கு அம்பாளை பிடிக்கும், சில பேருக்கு காமாட்சி அம்மன் தாயை பிடிக்கும், எனக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி பிடிக்கும்னுவாங்க. தாராளமாக அந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் முதல்ல வச்சு வழிபாடு செய்யணும். சரி, அப்படி இருக்கும்போது தனுசு ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் தான் அதிபதியாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் குரு பகவானுக்கு விரதம் இருக்கணும். அதே போல் குரு பகவானுக்கு மஞ்சள் பூ கொண்டு சூடி வழிபாடு செஞ்சு வரணும். அதே போல் முடிஞ்சதுன்னா கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல அறிவு, கல்வி, ஞானம், பணம், பேர், புகழ், தலைமை பொறுப்பு இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியாரை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல பணம், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் இது எல்லாம் வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு 100% உண்டுங்க. அதே போல் நீங்கள் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யலாம், ஐயப்ப சுவாமியும் வழிபாடு செய்யலாம். அடுத்ததை எனக்கு அம்பாளை பிடிக்குமே, எந்த அம்பாளை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். துர்கை அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தாயாரையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். குறிப்பாக துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தடைப்பட்ட மாணவர்களாக இருந்தீங்கன்னா தடைப்பட்ட கல்விகள், நல்ல படிப்பு, அறிவு மேம்படும். செல்வங்கள், பணம் தடை தாமதம், உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் ஏதாவது தடையாக இருந்தாலும் 100% அந்த தடையை விலகக்கூடியவர்களாக துர்க்கை அம்மன் இருக்கார். அதே போல் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலோ வியாபாரமோ ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டுட்டு வருது அப்படின்னா கூட நீங்கள் துர்க்கை அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் அந்த தடைகளை எல்லாத்தையும் தகர்த்து எறிந்து உங்களுக்கு வெற்றியை பரிசாக அளிப்பாருங்க. அதனால தான் இந்த தெய்வங்களை நீங்கள் வழங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல செல்வமும் குடும்பத்தில் சந்தோஷமும் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும். சரி, எனக்கு சனீஸ்வர பகவானை பிடிக்கும், அப்போ நான் சனீஸ்வர பகவானை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். அதாவது சனீஸ்வர பகவானை நீங்கள் சாமி படத்தை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யவே கூடாதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து கர்மகாரகன், அதனால் தண்டனை கொடுக்கக்கூடியவன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறது மிகவும் உகந்தது. அதே போல் கோயிலில் போயிட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் வீட்டு பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மன சஞ்சலங்கள் ஏற்படும், பணம் பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா மன சஞ்சலங்கள் ஏற்படுங்க. அதே போல் உக்கிரமான தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக சிவன் உக்கிரமாக இருக்கிறது, நரசிம்ம அவதாரம், உக்கிரமான காளி தெய்வம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, இவை இந்த சுவாமிகளெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு தயவு செஞ்சு செய்யாதீங்க. அப்படி தயவு செஞ்சு செஞ்சீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவி சண்டை வரும், கோர்ட்டு கேஸுன்னு போகிற வழக்கும் வரும். அதே போல் சொத்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகள் கிடைக்காமலேயும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடிக்கு உங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும், வாதம் உண்டாகும், சண்டை சச்சரவு ஏற்படுங்க, பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆகையால் இந்த தெய்வங்களை குறிப்பாக நீங்கள் வணங்குவது தவிர்ப்பது நல்லது. ஏன்னா குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்லவைகள் மட்டும் தெரியும். அதாவது நீங்கள் மற்றவர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உக்கர தெய்வங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கோபத்தால் மற்றவங்களை இழக்க நேரிடும். அதனால் தயவு செஞ்சு உக்கர தெய்வங்களை வழிபாடு செய்யாதீங்க. சரி, குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே புகைப்படம் இருக்கிற குலதெய்வமும் இருக்குது. சில பேர் பொட்டியில் இருக்குது, சில பேர் நடுங்கல்ல வந்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் குலதெய்வத்தை வீட்டிலே பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் போது குடும்ப பந்தம் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் நீங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படுங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நலமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய போகிறதா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் இப்போ திருப்பதிக்கே போகிறீங்கனாலும் வெங்கடாஜலபதியை வணங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு, அப்பா நான் முனீஸ்வரா எனக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்யுங்க. வீட்டிலையும் நீங்கள் பூஜை செய்யும்போது சுவாமி கும்பிடும்போது முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதாவது குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற சுவாமிகளை வழிபாடு செய்கிறது மிக மிக நல்லதுங்க. சரி, தனுசு ராசிக்காரர்கள் பூஜை அறையே நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வியாழக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் சுவாமி அறையை சுத்தமாக வச்சுருக்கணும். டஸ்ட்டு இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது. தொடச்சி நல்ல ஒற்றடை இல்லாமல் அழகாக வச்சுருக்கணும், நறுமணத்தோடு வச்சுருக்கணும். சுவாமி படங்களை நல்லா சுத்தமாக 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யணும். நல்ல மலர்கள் சூடி வியாழக்கிழமை நாட்களில் குறிப்பாக மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது நல்லதுங்க. மஞ்சள் மலர்களை நீங்கள் சுவாமிக்கு வழிபாடு செய்யணும். முடிஞ்சால் வியாழக்கிழமை நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுறது, உணவு பிச்சைக்காரங்களுக்கு வழங்குறதும் ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பூஜை அறையில் பெரியவங்க படத்தை வைக்கலாமா, வழிபாடு செய்யலாமா? சில பேர் கேட்கலாம், என்னை பெற்றவங்க தான் முதல் தெய்வம், அவங்கள வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அதாவது இந்த பூமியில் ஒரு சக மனிதனாக பிறந்து ஆசா பாசம், கோபம், இன்பம், துன்பம், பொறாமை, நன்மை, தீமை இது எல்லாத்தையும் பார்த்து அனுபவித்து இறந்த ஒரு ஆத்மாவை அப்படி இருக்கும்போது அவங்கள தெய்வத்தோட நம்ம ஒப்பிட முடியாதுங்க. அதனால் வீட்டு பூஜை அறையை தவிர்த்து மற்ற அறைகளில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இறந்தவங்களுடைய ஃபோட்டோவை வடக்கு திசையில் மாட்டி தெற்க பார்க்குற மாதிரி வழிபாடு செய்யுங்க. அதே போல் இறந்தவங்களுக்கு, உங்களுடைய மூதாதையர்களுக்கு அமாவாசை நாட்களில் இறந்தவங்களுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய அருள் உங்களுக்கு 100% கிடைக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் உடைந்த சேதமடைந்த சாமி படங்கள், விக்கிரகங்கள் இவையெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை அப்புறப்படுத்துங்க. இல்லைன்னா உங்கள் குடும்பத்திற்கு ஆகாது, சரிங்களா? அதனால் உடைஞ்ச படத்தையும் விக்கிரகங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆற்றுப்படுக்கையில் எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை ஏந்தி கும்பிட்டுட்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது. சரி, சில பேர் கேட்கலாம், இந்திரங்களெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் இந்திரங்களெல்லாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே போல் சுவாமியோட ஆயுதங்களை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும்போது ஆயுதங்களுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழத்தை எப்பயுமே அந்த ஆயுதத்தில் சொருகி வச்சுருக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு ஆயுதம். அதனால் அதில் நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை சொருகும்போது அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தாராள மனசுக்காரங்க, ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபடக்கூடியவங்க. அதனால் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணும். குறிப்பாக இந்த 5 தெய்வங்களை வழிபாடு செய்யணும். இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானை குறிப்பாக வணங்குங்க. அதே போல் திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குங்க. துர்க்கை அம்மன், ஐயப்பன் இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பேர் புகழ், பணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் திருமண பாக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், இது எல்லாமே நிலைச்சி நிற்குங்க.
சனி பகவான், ராகு, கேது, உக்ர தெய்வங்களை தயவு செஞ்சு வீட்டில் வச்சு வழிபாடு செய்யாதீங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியங்க. அதே போல் பூஜை அறையை எப்பயுமே சுத்தமாக வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வியாழக்கிழமை நாட்களில் குறிப்பாக நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். திருப்பியும் நான் அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.